எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் காலியாயிடும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை தோற்று போகிற அளவுக்கு இப்படி மசாலா சேர்த்திங்கன்னா இறால் சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம டேஸ்ட்டாகவும் நல்ல மொறுமொறுப்பாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதில் உள்ள மேலில் உள்ள குடல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மூணு நாலு முறை அலசிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அல போட்டு அலசிட்டு இறாலை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து இறால் எடுத்திருக்கேன். இறால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். Garam masala, chicken sixty five masala சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இதில் இன்னொரு மாவு சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். பொதுவாக நண்டு இறாலுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திங்கன்னா வாய்வு பிடிக்காமல் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இது போல் மசாலாவும் இறாலும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரட்டுங்க. இது போல் நீங்கள் வந்து ஸ்பூனில் வச்சு கிண்டுறதை விட கையில் வச்சு நல்லா பெசரி விட்டு மசாலாவை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது நமக்கு வந்து மசாலா ரெடியாக இருக்குது பாருங்கள். பொரிக்கும் போது உடனே நம்ம வந்து பொரிக்கணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் கடைசியாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது இறால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பி தன்மை கொடுக்கும் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அரிசி மாவு சேர்க்கும் போது தான் நம்மளுடைய இறால் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்கும். இதை வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லையும் நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் வந்து இறாலை வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக அப்படி தனித்தனியாக போட்டு விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்படி நீங்கள் வந்து மசாலா சேர்க்கறதுனால இறால் சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. எப்போவுமே நீங்கள் வந்து கிரேவி குழம்புன்னு வச்சு சாப்பிடாம ஒரு தடவையாவது இந்த மாதிரி மசாலா சேர்த்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தயிருக்கு பதிலாக லெமன் கூட சேர்த்துக்கலாம். அரை லெமன் சேர்த்துக்குங்க அரை கிலோ இறால் எடுத்தீங்கன்னா. சிக்கன் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் டைம் எடுக்காது. போட்டதுமே அஞ்சே நிமிஷத்தில் இறால் வந்து நல்லா வெந்துடும். இறாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா ஒட்டி பிடிக்கணும். பொதுவாக இறால் வந்து இந்த மாதிரி மசாலா சேர்க்கலைன்னா இறாலில் வந்து ஒட்டாமல் போயிருங்க. அதனால தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி மசாலா சேர்த்து இறால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். மசாலா ஒன்று கூட உதிரலை, உடையலை. சூப்பரான இறால் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து சுட சுட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி பக்குவத்தில் iral sixty five செஞ்சிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.